தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்றாவாறு பருமன் நிறைந்த ஆஜானுபாகுவான தேக அமைப்பு, பரந்த முக வடிவில் நவரசங்களையும் வெளிப்படுத்தும் கண்கள், தெள்ளத் தெளிவான உச்சரிப்புகளை கொண்ட பிரத்யேக குரல் வளம் என தோற்ற காரணிகளையும் பார்வோற்றும் புகழ்மிக்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மூத்த மகன், இளைய திலகம் பிரபுவின் மூத்த சகோதரர் எனும் புகழ்மிக்க காரணிகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் திரு Ramkumar Ganesan ஆவார். தமிழ் திரை உலக நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் எனும் பன்முக திறன்களை தன்னுள் உடையவர். தமிழ் திரை உலக தளபதி என முதன் முதலாக ரசிகர்களால் வர்ணிக்கப்பட்டவர். மேளத்த மெல்லத்தட்டு, இந்த மேளத்த மெல்லத்தட்டு என்ற ஹிட் பாடலின் அறுவடை நாள் திரைப்புகழ் பாதிரியார் சூசையாக, தேவுடா தேவுடா ஏழுமல தேவுடா என்ற பாடலின் சந்திரமுகி திரைப்படத்தில் கெஸ்ட் அப்பியரன்ஸாக என தோன்றி மனம் நிறைந்தவர். சக்சஸ் திரைப்பட நாயகன் மற்றும் தயாரிப்பாளருமான துஷ்யந்தின் தந்தை, திரை உலக கலை நாயகி sripriya அக்காவின் காதல் கணவர், தற்போதைய தமிழ் Bigboss போட்டியாளர் சிவாஜி தேவின் தகப்பனார். எண்ணற்ற வெற்றி திரைப்படங்களை தமிழ் திரையுலகிற்கு வழங்கியவர் மட்டுமில்லாமல் பெரும் திரையுலக பின்புலம் கொண்டவர் என பல்வேறு சிறப்பு காரணிகளை உடைய ராம்குமார் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, தயாரித்த திரைப்படங்கள் யாவை, யாரை மனம் புரிந்து கொண்டார், கடந்து வந்த மன வாழ்க்கை, பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை என அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக காண்போம். 1954ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சின்னையா மன்றாயர் கணேசமூர்த்தி எனும் VC Ganesan என்கிற Sivajiganesan Kamalammal தம்பதியருக்கு சென்னையில் பிறந்த மூத்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகர் Ramkumar Ganesan எனும் இயற்பெயருடைய ராம்குமார் ஆவார்.
இவருடன் சாந்தி மற்றும் தேன்மொழி எனும் சகோதரிகள் இருவரும் பிரபு என்ற தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். தந்தை Sivajiganesan ஆனவர் நாடக கலைஞராக வாழ்க்கையை ஆரம்பித்து பராசக்தி திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமாகி அனல் தெறிக்கும் வசனங்களால் ரசிகர்களின் மனங்களில் பேரிடம் பிடித்தவர். இந்திய திரை உலகின் மாபெரும் நடிப்பின் சக்கரவர்த்தியாக 288க்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி அம்மொழி ரசிகர்களால் பெரிதளவில் வரவேற்கப்பட்டவர். நடிப்பின் ஆதாரமாக நடிகர் திலகம் என தமிழக ரசிகர்களால் போற்றப்பட்டவர். நாட்டின் உயரிய விருதான பத்மபூஷன் மட்டுமின்றி தாதா சாஹேப் பால்கே விருது, பிரான்ஸ் நாட்டினால் வழங்கப்பட்ட செவாலியர் உள்ளிட்ட உயரிய விருதுகளால் கௌரவிக்கப்பட்டவர் ஆவார். தம்பியான பிரபு அவர்களும் சங்கிலி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி பன்மொழி திரைப்புகழ் நாயகராக தென்னிந்திய திரை உலகில் வலம் வந்து இளைய திலகம் என ரசிகர்களால் புகழப்பட்டவர். இப்பேற்பட்ட மாபெரும் கலை பின்புலத்தை கொண்ட குடும்பத்தில் பிறந்த ராம்குமார் அவர்கள் பெற்றோரின் பெரும் அரவணைப்பினாலும் உடன் பிறந்தவர்களின் பாசப்பிணைப்பினாலும் வளர்ந்தவருக்கு இயற்கையிலேயே கலையார்வம் உண்டானதில் ஆச்சரியம் ஏதும் இல்லைதான். எனினும் பெற்றோரின் கனிவும் கண்டிப்பும் மிகுந்த சூழலில் வளர்க்கப்பட்ட ராம்குமார் அவர்கள் தனது பள்ளி படிப்பை பெங்களூருவில் இயங்கி வரும் பிஷப் காட்டன் பாய்ஸ் பள்ளியில் இனிதே ஆரம்பித்தவருக்கு கல்வியின் சூழல் காரணமாக அங்கேயே தங்கி படிக்க வேண்டியிருந்ததால் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழும் சூழ்நிலையும் ஏற்பட்டது. எனினும் கல்வியில் கண்ணும் கருத்துமாய் கவனத்தை செலுத்தி வந்த சிறுவன் ராம்குமார் அவர்கள் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு கல்வியில் மட்டுமின்றி கலையிலும் தனது தந்தையின் கலை வாரிசாகவே மிளிர்ந்தும் வந்தார். இவ்வாறு வளரும் பருவத்தில் கட்டுப்பாடுகளுடன் வளர்ந்து வந்த ராம்குமார் அவர்கள் தனது பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்த பின்னர் பெங்களூருவை விட்டு சென்னை வந்தார். வந்தவர் தனது கல்லூரி படிப்பை சென்னை விவேகானந்தா கல்லூரியில் சிறப்புடன் ஆரம்பித்து பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எனும் வணிகம் நிர்வாக சம்பந்தப்பட்ட படிப்பை முடித்து இளங்கலை பட்ட படிப்பையும் சிறப்புடனே பெற்றார். இதன் பின்னர் தனது சித்தப்பா VC Shanmugam அவர்கள் கவனித்து வந்த தங்கள் குடும்பத்தின் தயாரிப்பு நிறுவனமான Sivaji Production என்ற நிறுவனத்தை அவருடன் இணைந்து நடத்தி வந்த ராம்குமார் அவர்கள் சித்தப்பாவின் மறைவிற்கு பின்னர் முழுமையாக ஏற்று கவனிக்கவே ஆரம்பித்தார். இந்நிலையில் தனது தந்தையும் தம்பியும் கலைத்துறையில் தங்களது தேர்ந்த நடிப்பால் கோலோச்சி வந்த வேளையில் ராம்குமாரின் மனதினுள் சிறுவயதில் ஏற்பட்ட கலையார்வம் கல்வியின் காரணமாக முடங்கி போயிருந்த நிலையில் அது மீண்டும் துளிர்விடத்தான் ஆரம்பித்தது.
இதன் அடிப்படையில் தனது கலை கடலுக்கு வடிகால் தேடும் வகையில் 1986ஆம் ஆண்டு தங்களுடைய சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் நடிகர் லிவிங்ஸ்டன் கதை அமைப்பில் GF Kumar கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் பிரபு நடிப்பில் வெளியான அறுவடை நாள் என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஃபாதரியார் வின்சென்ட் பார்க்கர் சூசை என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் ராம்குமார் அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தின் மூலமாகத்தான் குழந்தை நட்சத்திரமாக தமிழ் திரை உலகில் வலம் வந்த பேபி சாந்தி அவர்கள் அறிமுக நாயகி ராசி என்ற பெயரில் முத்துவேல் எனும் பிரபுவின் உரை பெண்ணாக இளையராஜா கங்கை அமரன் பாடலிசை கூட்டணியில் எஸ் ஜானகி வசீகர பின்னணியில் ஒலித்த ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணன தேடுது என்ற பாடலை பாடி அறிமுகமானதுடன் கதையின் நாயகியாக சித்ராவின் மனதை ஊடுருவும் பின்னணியில் தேவனின் கோயில் மூடிய நேரம் என்ற பாடல் மூலம் முதன் முதலில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் பல்லவி அவர்கள். இவ்வாறு அறிமுக நாயகியர்களுடன் அறிமுகமான ராம்குமார் அவர்கள் சூசை என்ற கிறிஸ்தவ பாதிரியார் கதாபாத்திரத்தை ஏற்று புரட்சியாளராகவும் கிராமத்து மக்களின் வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் யதார்த்தமிக்க வேடத்தில் தோன்றிய ராம்குமார் அவர்கள் முத்துவேல் எனும் பிரபு, நிர்மலா எனும் பல்லவியின் காதலுக்கு உறுதுணையாக இருப்பவராகவும், இதனால் ரத்தினவேல் எனும் வில்லன் RP விஸ்வத்தால் சிலுவையில் ஏற்றப்பட்டு கொல்லப்படும் கதாபாத்திரத்தில் தோன்றி மனதை கலங்கவும் வைத்திருப்பார். மேற்கண்ட அறுவடை நாள் என்ற திரைப்படத்தில் தலையில் தொப்பி அணிந்து கொண்டு கையில் கிட்டாருடன் பாதிரியார் சூசை கதாபாத்திரத்தில் தம்பி பிரபுவுடன் இணைந்து மலேசியா வாசுதேவன் கங்கை அமரனின் பின்னணியில் ஒலித்த நாங்க செய்யறது எல்லாம் நீங்க பொறுத்துக்கணும் என்ற பாடலிலும் மலேசியா வாசுதேவன் எஸ் ஜானகி வசீகர பின்னணியில் ஒலித்த மேளத்த மெல்லத்தட்டு இந்த மேளத்த மெல்லத்தட்டு உள்ளிட்ட பாடல்களில் அற்புதமாக நடனமாடி ரசிகர்களை கவர்ந்திருப்பார் ராம்குமார் அவர்கள். ஹீரோவுக்குரிய அழகிய முகம், தோற்றப்பொலிவு மற்றும் நாட்டியமாடும் திறன் ஆகியவற்றை கொண்ட ராம்குமார் அவர்கள் ஏனோ தெரியவில்லை தமிழ் திரை உலகில் பெரிதளவில் தோன்றி நடிக்கவில்லை. தமிழ் திரை உலகம் ஒரு திறமையான கலைஞரை நன்கு பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். அறுவடை நாள் என்ற திரைப்படத்தை எடுத்து தனது தம்பி பிரபுவை நடிக்க வைத்து தன்னுடைய சகோதரி சாந்தி அவர்களுடன் இணைந்து ஆனந்த் என்ற திரைப்படத்தை தயாரித்த ராம்குமார் அவர்கள் தனது தந்தை Sivajiganesan நடிப்பில் வெளியான என் தமிழ் என் மக்கள் உள்ளிட்ட திரைப்படங்களை தங்களது Sivaji Production தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பில் தயாரித்தும் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து கமல்ஹாசன் பிரபு கூட்டணியில் வெற்றி விழா, பிரபுவின் நடிப்பில் my dear Marthandan, தாலாட்டு கேட்குதம்மா, ராஜகுமாரன் உள்ளிட்ட திரைப்படங்களையும் ரஜினிகாந்துடன் மன்னன், சந்திரமுகி, கமலஹாசனுடன் கலைஞன், அஜித்துடன் அசல் மற்றும் ஹிந்தியில் வெளியான டெல்லி ஹைட்ஸ் உள்ளிட்ட திரைப்படங்களை தனது சகோதர சகோதரிகளுடன் இணைந்து குடும்ப தயாரிப்பு நிறுவனமான Sivaji Production சார்பில் தயாரித்து வெளியிட்டார் ராம்குமார் அவர்கள். இது மட்டுமின்றி பிரபுவின் my dear Marthandan திரைப்படத்தில் சிறப்பு கலைஞராக தோன்றிய ராம்குமார் அவர்கள் 2005ஆம் ஆண்டு வெளியான தங்களது நிறுவன தயாரிப்பான சந்திரமுகியில் இடம்பெற்ற தேவுடா தேவுடா ஏழுமல தேவுடா என்ற பாடலில் இயக்குனர் பி வாசுவுடன் இணைந்து ரிப்பீட்டு என்ற வார்த்தையை கூறும் வண்ணம் தோன்றி சிறப்பித்திருப்பார். இதையடுத்து விக்ரமின் ஐ என்ற திரைப்படத்தில் இந்திரகுமார் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று ரசிக்க வைத்தவர் RJ பாலாஜியின் LKG என்ற திரைப்படத்தில் போஜப்பன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனம் நிறைந்திருப்பார். இதைப் போலவே அதர்வாவின் பூமராங் என்ற திரைப்படத்தில் சேனல் உரிமையாளர் ஆகாஷ் என்ற வேடத்தை ஏற்று சிறப்பித்த ராம்குமார் அவர்கள் காரி என்ற திரைப்படத்தில் சசிகுமாருடன் இணைந்து நடிப்பால் முத்திரை பதித்திருப்பார். 2023 வெளியான மாடர்ன் லவ் சென்னை என்ற திரைப்பட தொகுப்பில் நினைவு ஒரு பறவை என்ற தலைப்பில் மருத்துவராக தோன்றி ரசிகர்களின் மனம் நிறைந்திருப்பார் Ramkumar Ganesan அவர்கள். இவ்வாறு தயாரிப்பினாலும் நடிப்பினாலும் தமிழ் திரையுலகில் தோன்றி சிறப்பித்து வந்த ராம்குமார் அவர்கள் அத்தை மகளான, அதாவது தனது தந்தை Sivajiganesan அவர்களின் தங்கை மகளான கண்ணம்மாள் என்பவரை 1980ஆம் ஆண்டு உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், திரை உலகம் புடைசூழ திருமணம் புரிந்தார். அவ்வேளைகளில் சிவாஜி மன்ற ரசிகர்களால் தளபதி என அழைக்கப்பட்ட திரு ராம்குமார் அவர்களின் திருமண செய்திகளில் கூட தளபதி ராம்குமார் என்றே குறிப்பிடப்பட்டு பத்திரிகைகளில் வெளியாகின. மேற்கண்ட ராம்குமார் கண்ணம்மாள் தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக துஷ்யந்த், தர்ஷன், ரிஷ்யன் எனும் 3 மகன்கள் உள்ளனர். இவர்களில் மகன் துஷ்யந்த் அவர்கள் குடும்பத்தின் கலை வாரிசாக 2003ஆம் ஆண்டு வெளியான சக்சஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் திரை உலகில் அறிமுகமாகி மச்சி மற்றும் தீர்க்கதரிசி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இது மட்டுமின்றி தந்தையை போன்றே 2016ஆம் ஆண்டு தனது சித்தப்பா பிரபு நடிப்பில் வெளியான மீன் குழம்பும் மண் பானையும் என்ற பெயரில் திரைப்படம் ஒன்றை தயாரித்து வெளியிட்டார். தனது தந்தையார் Sivajiganesan இணையாக இரத்த பாசம், வசந்தத்தில் ஓர் நாள், லாரி டிரைவர் ராஜா கண்ணு, அமர காவியம், யமனுக்கு யமன், திரிசூலம் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற திரைப்படங்களில் நடித்த sripriya அவர்களின் மூத்த சகோதரி மீனாட்சியுடன் ஏற்பட்ட அறிமுகம் நட்பாக வளர்ந்து பின்பு காதலாக மலர்ந்து குடும்பத்தினரின் கடும் எதிர்ப்பிற்கிடையே காதல் மன வாழ்வில் முடிந்தது. இதன் அடிப்படையில் ராம்குமார் அவர்களின் காதல் துணைவியானார் மீனாட்சி அவர்கள்.
இதன் பேரில் விஷ்ணு மற்றும் Sivakumar என்கிற Sivaji Dev என்ற இரு மகன்கள் உள்ளனர். இவர்களில் Sivaji Dev ஆனவர் 2008 வெளியான சிங்கக்குட்டி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமாகி புதுமுகங்கள் தேவை மற்றும் இருவும் கடந்து போகும் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்ததோடு மட்டுமின்றி 2022 தனியார் தொலைக்காட்சியில் வெளியான பிபி ஜோடிகள் இரண்டாவது சீசனில் போட்டியாளராக பங்கு பெற்று வெற்றி பெற்றார். மேலும் பிரபல நடிகை சுஜா வருணியை காதலித்து மனம் புரிந்த Sivaji Dev அவர்கள் தற்போது தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் Bigboss 8 என்ற ஜனரஞ்சக ரியாலிட்டி தொடரில் போட்டியாளராக தோன்றியுள்ளார். சிவாஜி தேவின் தாயார் மீனாட்சி அவர்கள் காலமாகிவிட்டார். இவ்வாறு இந்திய திரை உலகமே போற்றி புகழ் பாடும் மாபெரும் நடிகர் திலகத்தை தந்தையாக, இளைய திலகத்தை சகோதரனாக கொண்டது மட்டுமில்லாமல் தன்னுடைய பிள்ளைகளையும் திரை கலைஞர்களாக உடைய பெரும் சிறப்பினையும் ஒரு தேர்ந்த நடிகராக, தயாரிப்பாளராக என கலை உலகில் தன்னுடைய சிறப்பு முத்திரைகளையும் பதித்து வரும் திரை உலக இமயத்தின் வாரிசு திரு Ramkumar அவர்கள் திரை உலகில் இன்னும் பற்பல சாதனைகள் பல படைத்து வளம் நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற பன்முக வாரிசு கலைஞர்களான முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் மூத்த மகனும் பாடகரும் கலை நாயகரும் எம்ஜிஆர் போல பிரதிபலித்து கால ஓட்டத்தால் வீழ்ந்து போன மூக்கா முத்து அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், TS பாலையாவின் மூத்த அன்பு மகனும் பன்முக காமெடி கலைஞரும் உரிய அங்கீகாரமின்றி மின்னாமல் போன வேதனை கலைஞருமான மறைந்த ஜூனியர் பாலையா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், MR ராதாவின் மூத்த பாச மகனும் நாடகங்கள் திரை உலகம் என பயணித்து கலை உலக முத்திரை பதித்தவரும் வாசு விக்ரமின் தந்தையாரும் யதார்த்தமிக்க குணச்சித்திர மற்றும் காமெடி கலைஞருமான மறைந்த MRR Vasu அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத வாரிசு நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.